ஹல்லேலூயா. சில குடும்ப பிரச்சனை வரும்போது சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கணவனை கல்யாணம் பண்ணதுனால தான் பிரச்சனை, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுனால தான் பிரச்சனை, இந்த பொண்ணு இல்லாம இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா, ஒருவேளை ரெண்டு குடும்பம் ஒன்று சேருதுன்னு வச்சுங்களேன், ஒன்று சேர்ற இடத்துல ஒரு கணவன் ஒரு மனைவியினுடைய கேரக்டரை பற்றி சொல்றாரு, என் மனைவி இப்படி, என் மனைவி இப்படின்னு சொல்றாரு. உடனே இன்னொரு கணவனுக்கு இல்லைன்னா இன்னொரு மனைவிக்கு என்ன தோணும் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு கணவன் நமக்கு கிடைச்சிருந்தா, சொல்லுங்களேன், இந்த மாதிரி ஒரு கணவன் நமக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த மனைவியோட வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும், அந்த கணவனாரோட வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். அப்போ என்னுடைய மனைவியை நான் மாத்திட்டே இருக்கிறதுனால இல்லை, என்னுடைய கணவனை நான் மாத்திட்டே இருக்கிறதுனால பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடையாது. என் மனைவியை என் கணவனை எனக்கு தகுந்தது மாதிரி கர்த்தர் மாத்திட்டதுல அதுல தான் என்னுடைய பிரச்சனையினுடைய முடிவு தீர்வு இருக்கே தவிர, நான் மாத்துறதுனால எந்த தீர்வும் சொல்லுங்க. அதை ஆண்டவருடைய பிள்ளைகள் உடனே புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம மனைவியை மாத்துறதுலையும் கணவனை மாத்துறதுலையும் இல்லைன்னா சூழ்நிலை மாத்துறதுலையும் நம்ம கவனமா இருக்க மாட்டோம். நம்ம எதுல கவனமா இருப்போம்னா, இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கிற கர்த்தரை மட்டும்தான் நம்மளை தேட ஆரம்பிச்சிடும். ஹல்லேலூயா. எனக்கு இந்த மாதிரி கொடுங்க ஆண்டவரே, நான் செஞ்சிருவேன், நான் பக்காவா வந்துருவேன், இந்த மாதிரி உங்களுக்கு மாதிரி எனக்கு ஒண்ணு அமையல, உங்களுக்கு மாதிரி எனக்கு ஒண்ணு கிடைக்கல, எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அப்படி கிடைச்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் நம்புகிறேன், எனக்காக செய்கிறவர் யார் என்றால் கர்த்தர் ஒருவர் மட்டுமே. எத்தனை பேர் ஒரு தீர்மானம் எடுக்க போறீங்க? இன்னைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல யாரோ ஒருத்தர்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. ஆமென். நீங்க இந்த காரியத்தை வந்து யாரோ ஏதோ ஒரு விஷயத்துல சரி பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க. இதை சரி பண்ண வேண்டியது யார் அப்படின்னா கர்த்தர் ஒருவர் மட்டுமே. அவர் சரி பண்ணினால் அதுல தோல்வி இருக்காது. அவர் சரி பண்ணினால் அது வெற்றியாய் நேர்த்தியாய் அமையும். அவரால் செய்ய முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.